வணக்கம். இன்னைக்கு நாம அகத்திய மாமுனிவர் சொன்ன ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த விஷயத்த பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை தீபம்னு சொல்றோமே, அந்த தீபத்தோட பிரபஞ்ச ரகசியத்தை அவர் நமக்கு விளக்குறாரு. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு சுடர், அது எப்படி இந்த முழு உலகத்தையுமே காப்பாத்துற சக்திய பெத்தது? வாங்க, அந்த தெய்வீக கதைக்குள்ள நாம இப்போ போகலாம்.
முதல்ல இந்த கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன சுடருக்குள்ள இந்த உலகத்தையே காப்பாத்துற அளவுக்கு ஒரு சக்தி எப்படி இருக்க முடியும்? இந்த விளக்கத்தோட இறுதியில இந்த மர்மத்துக்கான விடை நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்மளோட பயணம் இப்ப தொடங்குது.
நம்ம கதை புனிதமான திருவண்ணாமலை அடிவாரத்துல தொடங்குது. இங்கதான் அன்ன பார்வதி தேவி ஒரு கடுமையான தவத்தை மேற்கொள்றாங்க. அது சாதாரண தவம் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட தலைவிதியே மாத்தக்கூடிய ஒரு தவம். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பார்வதி தேவியோட தவம் கார்த்திகை தீபத்தோட நேரடியா சம்பந்தப்பட்டது. அதாவது அந்த மகாதீபம் எவ்வளோ நேரம் எரியுதோ அவ்ளோ நேரத்துக்கு அவங்களோட தவமும் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா ஒண்ணு, இந்த தெய்வீகமான நிகழ்வெல்லாம் ரொம்ப அமைதியான ஒரு காலத்துல நடக்கல. அதுக்கு பதிலா இந்த உலகம் முழுக்க பெரிய கொந்தளிப்பும் பயங்கரமான அழிவுகளும் நடந்துட்டு இருந்த ஒரு இருண்ட காலகட்டத்துல தான் இது நடந்தது.
அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, அந்த நேரத்துல அழிவுகள் கட்டுக்கடங்காம போயிடுச்சு. மனித குலமே ஒரு பெரிய நெருக்கடியில இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் அழிவு, ஒரே அழிவுதான்.
அதாவது நினைச்சு பாருங்க, முன்ன பின்ன பார்க்காத அளவுக்கு பயங்கரமான மழை, பூமி அதிர்ற அளவுக்கு பூகம்பங்கள், கடல் பொங்கி வர்ற சுனாமி, எரிமலைகள் வெடிச்சு சிதறது, இப்படி இயற்கையோட எல்லா சக்திகளும் ஒன்னு சேர்ந்து உலகத்தை அழிவோட விளிம்புக்கு தள்ளிக்கிட்டு இருந்துச்சு.
சரி, இவ்ளோ பெரிய அழிவுக்கெல்லாம் என்னதான் காரணம்? உங்களுக்குள்ளே இந்த கேள்வி வருதுல்ல, அதுக்கான விடை தெய்வங்க கிட்டதான் மறைஞ்சிருக்கு. இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் யாருன்னு அகத்தியரே நேரடியா சொல்றாரு. சிவபெருமான். அவரே மேகங்களுக்கு பின்னால தன்னை உலகத்துக்கிட்ட இருந்து மறைச்சுக்கிட்டாராம். அவர் ஏன் அப்படி செஞ்சாருங்கிறது ஒரு தெய்வீக ரகசியம். ஆனா அதோட விளைவு ரொம்பவே மோசமா இருந்துச்சு. இது ரொம்ப நேரடியான தொடர்பு. சிவன் தன்னை மறைச்சுக்கிட்டதுக்கும் உலகத்துல அழிவுகள் பல மடங்கு அதிகமானதுக்கும் சம்பந்தம் இருந்துச்சு. அதாவது தெய்வீக சக்தி விலகும்போது பிரபஞ்சத்தோட சமநிலையே குழஞ்சு போடுங்கிறத இது தெளிவா காட்டுது.
நிலைமை எவ்ளோ மோசமா போச்சுன்னா, தேவர்லோகமே இதுல தலையிட ஆரம்பிச்சுது. தேவர்களும் மத்த வானுலகவாசிகளும் இந்த துன்பத்தை எப்படியாவது நிறுத்தச் சொல்லி இறைவன்கிட்ட மன்றாடுறாங்க.
தேவர்கள், இந்திரன்னு எல்லாரும் அந்த மலைக்கு வந்து ஈசனே ஈசனேன்னு சிவனோட கருணைக்காக கதறி அழுதாங்கன்னு அகத்தியர் சொல்றாரு. இதுவே அந்த நிலைமையோட தீவிரத்தை நமக்கு உணர்த்துது இல்லையா?
இங்கதான் கதையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது. இவ்ளோ பேரு கதறியும் ஈசனோட மனசு கொஞ்சம் கூட இறங்கலையாம். உலகத்தோட துன்பம் அப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ அடுத்து என்னதான் ஆச்சு?
இப்போ நாம கதையோட உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டோம். மத்த எல்லாரும் தோத்து போன நிலைமையில அந்த முழு பொறுப்பும் அன்னை பார்வதியோட அசைக்க முடியாத தவத்து மேல வந்து விழுது. உலகமே குழப்பத்துல மூழ்கி இருந்தாலும் பார்வதி தேவியோட தவம் மட்டும் நிக்காம தொடர்ந்துச்சு. அந்த மொத்த பிரபஞ்சத்துக்கே அதுதான் ஒரே ஒரு நம்பிக்கையா இருந்துச்சு. அவங்களோட அந்த நீண்ட கடுமையான தவத்தோட உச்ச கட்டமா அந்த திருவிழாவோட கடைசி நாள் வந்துச்சு. அப்போ ஒரு அற்புதம் நடந்துச்சு. இந்த ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைகள்ல அகத்தியர் அந்த தீர்வு சொல்றாரு. மத்த எல்லாரோட வேண்டுதலும் நிராகரிக்கப்பட்டப்போ பார்வதியோட தனிப்பட்ட உறுதியான பக்தி மட்டும் அந்த இறைவனோட இதயத்தையே இழக வச்சது. அப்போ இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? குழப்பம், நிராகரிப்பு, அப்புறம் தவம், கடைசியா மீட்பு. ஒரு தனி மனுஷனோட அசைக்க முடியாத நம்பிக்கை இந்த பிரபஞ்சத்தோட அமைப்பையே சரி செய்யும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கும் கார்த்திகை தீப சுடரா ஒளி வீசிட்டு இருக்கு. பாத்தீங்களா, ஒரு தேவியோட அசைக்க முடியாத நம்பிக்கை ஒரே ஒரு சுடரா மாறி இந்த பிரபஞ்சத்தோட சமநிலையே காப்பாத்துதுன்னா, அப்போ நம்ம ஒவ்வொருத்தரோட பக்திக்கும் நம்ம மனசுல எரியற அந்த நம்பிக்கை சுடருக்கும் எவ்ளோ பெரிய சக்தி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன்.